குண்டு மிளகாயிலையும் இந்த நாவ கலர் மிளகாயிலையும் நிறைய பூவும் பூத்துட்டு நிறைய காயும் வந்துட்டு இங்க பாருங்க. அச்சாறு போட தான் நல்ல டேஸ்டா இருக்கு. கொண்டு வா தம்பி, எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது.
என்னத்துக்கு இது இப்ப?
இதுல ஒரு டெசர்ட் செய்ய போறேன், உனக்கு வேணுமா வேணாமா?
என்ன டிஷ்?
அது செய்து முடிச்சுட்டு கூப்பிடுறேன். சரி சரி, அதை மட்டும் நீ வராத, இதுக்கு நீ சரி வர மாட்ட, நீ போ. கஜன் வா, நாங்க இதை வெட்டுவோம். இன்றைக்கு இதை வச்சுதான் நாங்க watalappan செய்ய போறோம். இது சாதாரண பொருள் இல்ல, டேஸ்டான பொருள். இதை வச்சு நாங்க செய்ய போற watalappan லட்சக்கணக்கில் வருமானத்தை தரப்போகுது. வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாரும் ஏதாவது வருமானத்துக்குரிய தொழில் செய்யணும்னு யோசிச்சீங்கன்னா நல்ல ஒரு தொழில் தான் watalappan செய்யறது.
வணக்கம். இது என்னது?
இது கருப்பட்டி பனங்குட்டான்,
ஆனால் இது சின்ன சைஸ்லேயே இருக்குது தானே, கதிர்காமத்தில் தருவாங்க.
அது நல்ல டேஸ்டா இருக்கு. இப்ப நீங்க என்ன தெரியுமா செய்றீங்க, இதை சின்ன சின்னனா வெட்டி தரணும்.
ம்
வெட்டுறதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேனா. இந்தா கஜன், இதை வந்து நல்லா சின்ன சின்னனா இப்படி இப்படி வெட்டு.
ம் சரிக்கா.
கஜன் வந்து அங்கால கருப்பட்டியை வெட்டட்டும். நாங்க வந்து சட்டியை அடுப்புல வச்சிருவோம். இந்த சட்டி வந்து நல்லா சூடாகட்டும். சூடான சட்டிக்குள்ள கொஞ்சமா கஜுவும் அடுத்தது பாதாமும் சேர்த்து நல்லா வறுத்தெடுப்போம். இதை வந்து நாங்க நிறைய வறுத்தெடுக்க கூடாது, சட்டியில சூட்ல வச்சே வறுத்தெடுப்போம்.
அக்கா எல்லாம் வெட்டி முடிச்சிட்டேன்.
சரி, இப்போ அது ஒரு பிளேட்டுக்கு மாத்திடுங்க. இங்கே நிறம் மாற இல்லை, பொன்னிறமாலாம் வறுக்க தேவையில்லை இதை. இப்ப பாருங்க, அந்த லைட்டா ஒரு வாசனை வரும். அந்த வாசனையோட அப்படியே இறக்கிடுவா. தேங்காய் பாலுக்கு நன்றி. அப்படியே வச்சுக்கொண்டு முட்டை எடுத்துட்டு வாங்க. ஒரு தேங்காவில் ஒருக்கா தான் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க, நல்லா கட்டியா. இன்றைக்கு நான் வந்து 8 முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் முட்டையை உடைச்செடுப்போம். இப்போ இந்த முட்டையை உடைச்சு ஊற்றினோன்னா பாருங்க, இந்த சைட்ல இருக்கு இந்த வெடுக்கு, இந்த வெள்ளை கலரா இருக்கு, இதை வந்து நாங்கள் உடனடியாக எடுத்துடுவோம். இதை எடுத்துட்டா சரி. இதை மாதிரி நாங்கள் எல்லா முட்டையில இருக்கிற வெடுக்குகளை வெளியில எடுத்துக்கொள்ளுவோம். வெடுக்கு என்னத்துக்காக எடுக்கிறோம்னு சொல்லுங்க. watalappan செய்ததுக்கு பிறகு வெடுக்கு மணம் அடிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த முட்டையில இருக்கிற வெடுக்கை மட்டும் தனியாக எடுத்துடுறது. இப்போ நாங்கள் பொருட்கள் எல்லாத்தையுமே தயார்படுத்தி வச்சுட்டோம். நாலே நாலு பொருட்களை வச்சுக்கொண்டு ஒரு ஈஸியான டெசர்ட் தான் செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் சட்டி அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சிருவோம். ஒரு 2 கரண்டி சீனி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் சீனியை வந்து பொன்னிறமாக வறுத்து கொள்ளுவோம்.
ஆனா செந்தூரன் இது டேஸ்ட் இல்லன்னு வயசு செந்தூரன் நான் அட்டியா பேசரியா நாக்க கலட்டி சட்டிகளை போட்டு வச்சிருக்கிறான். என்னண்டா உடைச்சி வச்சிருக்கிற முட்டைய நல்லா அடிச்செடுக்கணும். இப்ப சட்டியை காட்டுங்க பாருங்க, எப்படி சீனி நல்லா கரைஞ்சிட்டு. இங்க பாருங்க, சீனி நல்லா கரைஞ்சி பொன்னிறமா வந்துட்டு. இங்க பாருங்க, இதுதான் கலர். இந்த கலரோடையே நாங்க என்ன செய்யணும்டா, இப்ப நாங்க கருப்பட்டியை சேர்த்துக்கொள்வோம். முதல்ல நாங்க 2 கரண்டி சீனி போட்டு நல்லா பொன்னிறமா வறுத்தெடுத்திருந்தோம். அதுக்கு பிறகு வெட்டி வச்சிருந்த கருப்பட்டியை போட்டு இங்க பாருங்க, கருப்பட்டி எப்படி வந்துட்டேன். கருப்பட்டி வந்து நல்லா மெல்ட் ஆயிட்டு கருப்பட்டி வந்து நாங்க இன்றைக்கு 1/4 கிலோ சேர்த்துருக்குறோம். அடுத்ததா வந்து தேங்காய் பால் சேர்க்க போறோம். கிட்டத்தட்ட 300 மில்லி லிட்டர் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். பதத்தை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. கருப்பட்டி வந்து நல்லா இளகினோடனேயே நாங்கள் இதுக்குள்ளே தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ளணும். தேங்காய் பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. நல்லா கிளறி கிளறி. இங்கே பாருங்க கலர் வருது. இந்த கலர் வரணுமன்றதுக்காக தான் நாங்கள் முதல்ல சீனியை வந்து நல்லா கருக்கி எடுக்கிறோம். நாங்கள் முட்டையை அடிச்செடுக்கிறதுக்கு பிளெண்டர் பாவிக்கக்கூடாது. பிளெண்டரால் அடித்தோம்னா நுரை வந்துடும். நுரை வராமல் இந்த முட்டையை அடிச்செடுக்கணும். இப்போ நாங்கள் ஒரு 5 ஏலக்காய் எடுத்து இடிச்செடுப்போம். ஏலக்காய் வந்து வாசனைக்காக தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இடித்து வச்சிருக்கிற ஏலக்காவையும் போட்டுருவோம். ஏலக்காவை மட்டும் நல்லா கிளறுவோம். ஏலக்காய் போட்டால் தான் நல்ல வாசனையாக இருக்கும். அதனால தான் ஏலக்காய் சேர்த்துக்கொள்வது. இப்போ நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிடுவோம். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். எத்தனை பேர் இப்போ இந்த வட்டலப்பத்தை கேட்குறீங்க என்னட்ட? நாளும் சந்திரன் உங்க இடத்துக்கு சாணம் வந்துட்டு சாப்பாடு கேட்டு வந்து நிக்கிறான்டா. கைதாங்க, குட் பாய் குட் பாய், கைதாங்க, குட் பாய் குட் பாய். இப்ப நாங்க ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சிருந்தோம். இப்ப உள்ள போய் பாப்போம் எப்படி இருக்காண்டு. அதுக்குள்ள அவர் சட்டியும் எடுத்துட்டு ரெடி ஆகுறார் சாப்பாட்டுக்கு. சிரட்டையை கொண்டு வச்சு கொண்டு இருக்கிறார் தனக்கு ரெடியா. இப்ப பாருங்க நல்லா ஆறிட்டு இதுக்குள்ள நாங்க உடைச்சி வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கொள்ளுவோம். இப்ப இந்த நேரத்துல நாங்க அடுப்பு ஆன் பண்ண தேவையில்லை.
நல்லா கிளறணும். கடைசி மட்டும் முட்டையை அடிச்செடுக்கிறதுக்கு நாங்கள் பீட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. பீட்டர் யூஸ் பண்ணால் நுரைச்சி வரும். பாரம்பரிய முறைப்படி நல்ல டேஸ்ட்டாக செய்து எடுக்கணுமெண்டா கரண்டியாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எவ்வளோ எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோ அவ்வளோ சாஃப்டாக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோமா? இப்போ கடைசியாக ஒரு டிப் சொல்கிறேன், அதை கேட்டுக்கொள்ளுங்க. எப்போ நாங்கள் இனிப்பு பலகாரம் செய்தாலும் ஒரு சிறிதளவு உப்பு சேர்த்துக்கொண்டா அதோட டேஸ்ட் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். இப்போ நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது நாங்கள் இப்போ எங்கேயாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு டெசர்ட்டாக இதை ஆர்டர் பண்ணினா அவங்க ஒரு சின்ன துண்டு தான் கொண்டு வந்து தருவாங்க. அதுவே 700 ரூபா 800 ரூபான்னு சொல்லி எல்லாம் பில் போடுவாங்க. அப்படி ரேட்டான ஒரு பொருளை நாங்கள் எங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டை குறைச்சி கொடுத்தா நல்ல ஒரு வருமானத்தை காணலாம். கிட்டத்தட்ட மாதம் வீட்டை இருந்து கொண்டே ஒரு 3 லட்சம் மட்டும் உழைக்கலாம்டா யாராவது நம்புவீங்களா? அப்படியான ஒரு சிறந்த தொழில் தான் இந்த watalappan பிஸ்னஸ். ஒரு கப்பும் ஒரு வடியும் எடுத்திருக்கு. இப்போ நல்லா வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். எப்படி நாங்கள் எல்லாத்தையும் நல்லா வடிவாக வடிச்செடுப்போம். ஒரு கட்டை கூட இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வடிச்செடுக்கணும். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வடிச்செடுத்துட்டோம். இப்போ இப்படி ஒரு கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கொள்ளுவோம். முக்கியமாக இந்த காணொலி பிஸ்னஸ்காரருக்கு தான், அதனால தான் இப்படி சின்ன சின்ன கப்பில் உங்களுக்கு இன்றைக்கு ஊற்றி செய்து காட்டுறேன். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் இதை அடுப்பில் எப்படி அவிய வைக்கிறோம்னு பார்த்துக்கொள்ளுவோம். பிஸ்னஸ் நோக்கத்துக்காக செய்யக்க ரேட் குறைவான ப்ளம்ஸ் அல்லது கச்சான் ஏதாவது சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இட்லி பானைக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கிறேன். தண்ணி எடுத்து இட்லி பானையை வந்து அடுப்பில் வச்சிருவோம். அடுத்தது வந்து இந்த தட்டை வச்சுக்கொள்ளுவோம். அதுக்கு பிறகு நாங்கள் ஒவ்வொன்றையா உள்ள அடுக்குவோம். இப்போ நாங்கள் மூடி போட்டு மூடேக்க இப்படியே மூடக்கூடாது, இப்படி ஒரு துணியால் மூடிக்கொள்ளுங்க. இதை நாங்கள் 30 நிமிஷம் அவிய வச்சாதான் சரியான பதம் வரும். டைமிங்கில் அவிய வைக்கணும். அடுப்பு ஆன் பண்ணிடுவோம். இப்போ இது அவியட்டும். 30 நிமிஷம் கழித்து இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து 30 நிமிஷம் ஆயிட்டு இப்போ நாங்கள் இந்த மூடியை திறந்து பார்ப்போம். மூடியை திறந்து பார்க்கறதுக்கு முதல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இப்போ நாங்கள் வச்ச watalappan வந்து பொங்கி வந்திருந்துச்சாண்டா நாங்கள் செய்தது பெர்ஃபெக்டா சரியா வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஈக்களோட கையில நிக்கிறேன். இந்த ஈக்கிள் என்னத்துக்காகண்டா அது அவிஞ்சிட்டா இல்லையாண்டு ஈக்கிள்ல தான் பார்க்க போறோம். அது எப்படின்றத பார்ப்போம். இப்போ முதல்ல அடுப்பை நிப்பாட்டியாச்சு. இப்போ மூடிய திறப்போமா? ஓ, இந்த நீராவி வந்து வட்டலப்பத்துக்குள்ள விடக்கூடாதுன்றதுக்காகத்தான் மூடி போட்டு அவிய வைக்கிறோம் நாங்க. ஓகே, திறந்துடு சீசே. அப்படி வந்திருக்கு. என்ன கேமராமேன், நான் தான் வளமையா வா பண்றேன். நான் இன்றைக்கு நீங்கள் வா பண்றீங்க.
சூப்பரா இருக்கு.
சரி, இப்ப இப்படி ஒரு ஈக்கிள் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பாருங்க, இந்த ஈக்கிளால இப்படி குத்தி பாருங்க. இங்க பாருங்க, ஒட்டாம வருகுதா? இப்படி ஒட்டாம வந்தா அவிஞ்சிட்டேன்னு அர்த்தம். இப்ப நாங்க கையில் எடுத்து பார்ப்போம். இங்க பாருங்க, கலரை பாருங்க. இங்க பாருங்க எப்படி பொங்கி வந்திருக்கண்டு. இப்படி பொங்கி வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன சொல்லுங்க பாப்போம். முட்டையை நாங்க எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு அடிக்கிறோமோ அவ்வளவு பொங்கி வரும். இப்ப பாருங்க, உள்ள இருக்கிறதெல்லாம் அவிஞ்சு எப்படி வந்திருக்கண்டு. இப்ப நாங்க எல்லாத்தையும் இறக்கிடுவோம். இப்ப watalappan ரெடி ஆயிட்டு சரியான கலருக்கு நல்லா பொங்கி வந்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு யாரை கூப்பிட்டு பாப்போம்?
Watalappan ரெடி.
கஜன் என்ன பாக்குறான்னு சொல்லு பாப்பா.
எதுல கூட இருக்கு? இதுல கூட இருக்கு.
ஷானு, நீங்களுமா? நீங்களும் ரெடியா?
இங்கே இவ்வளோ சாஃப்டா இருக்கு. ஜானு
அட நீங்க மட்டும் சாப்பிடுங்க, இதுல வையுங்கடா அவனுக்கு ஒரு கொஞ்சம்.
இங்க வாங்கப்பா, இங்க வா.
இங்க வாங்க ஷானுமா.
வாவ். ம்.
இனிப்பெல்லாம் அளவா இருக்குதான். இங்க பாருங்க, வட்டலப்பத்தோட சரியான பதத்தை பாருங்க. இப்படி இடை கிடைக்க கிடைக்க நல்லா நிறைய ஓட்டைகள் வந்திருந்தா இந்த watalappan சரியான பதத்துக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். இப்படி ஒரு கப்புல பொறன் அந்த நீ சாப்பிடு.
இப்படி ஒரு கப்பில் சொல்லுங்க.
இப்படி ஒரு கப்புல, இந்த கப்புக்கு மூடி இருக்கு, இதுல உங்களோட லேபிளை மட்டும் அடிச்சுட்டு நீங்க விற்பனை செய்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய தொழில். மாதம் 3 லட்சம் கூட இதால வருமானம் எடுக்கலாம். இப்ப நான் அந்த வட்டலப்பத்தை அப்படியே ஒரு கப்புல போட்டு காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்றைக்கும் வந்து சுவையான அதையும் தாண்டி பயனுள்ள ஒரு காணொளி. இதால உங்களோட பிசினஸ் ஒன்றை நீங்க உருவாக்கி கொள்ளலாம்ன்றதுக்காக தான் இந்த காணொளி. இது போல இன்னொரு பயனுள்ள காணொலியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.
நீங்க சக்சஸ் ஆயிட்டீங்கக்கா.
ஏண்டா
watalappan செஞ்சிருக்கீங்க, கடையில் உள்ள மாதிரி வந்திருக்கு. நான் நினைச்சேன் குழம்பி இது பாயாசம் மாதிரி வந்துருக்கு. ஆனா அது நிஜமாவே பாயாசமா ஐயோ வட்டலாப்பமா வந்திருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவா அக்கா டெசர்ட்டே செய்வாங்க.
சரி நான் சொன்னதுக்காக.